Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள், தேய்பிறை அஷ்டமி விரத நாள், மத்தியாஷ்டமி நாள், வைகாசன ஸ்ரீ ஜெயந்தி நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் தர்மபுரி அதியமான் கோட்டை பைரவ பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். அதியமான் கோட்டை பைரவருடைய அருளால் நவக்கிரக தோஷங்கள் விலகட்டும், ஆயுள் பலம் கூடட்டும், எதிரி தொல்லைகள் நீங்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்று காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிஷம் வரை சப்தமி திதி உள்ளது. அதன் பின்னர் அஷ்டமி திதி உள்ளது. இன்று மதியம் ஒரு மணி பதினேழு நிமிஷம் வரை ரோஹிணி நட்சத்திரமும் அதன் பின்னர் மிருகசிரிஷ நட்சத்திரம் உள்ள நாள். இன்று மதியம் ஒரு மணி பதினேழு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகமும் உள்ளது. இன்று சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரையும் உள்ளது. இன்று ராகுகாலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, திறமை வெளிப்படும் நாள். சரி, வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம். வாய்ப்பு கிடைச்சால் அந்த திறமையை வந்து நம்ம நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கணும். திறமையை வந்து நம்ம வந்து வெளிக்கொணரணும். ஸோ அப்போ தான் நமக்கு வாழ்க்கையில் மேலும் உயர்வதற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட வாய்ப்புகளை தரக்கூடிய நாள், யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு சான்ஸே கிடைக்க மாட்டேங்குது. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு அறிவுத்திறன் வளரும். பெண்கள் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். தம்பதிகள் விட்டு கொடுங்க. குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக நல்ல ரிசல்ட்டை உங்களுக்கு தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஸ்டேட் பிரிண்டிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், அதே மாதிரி ஸ்டேஷ்னரி வியாபாரம் செய்பவர்கள், food catering, food processing business செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அன்னபூரணி அம்மன் வழிபாடு. அன்னபூரணிக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
ரிஷபராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். சந்தோஷமான ஒரு மனநிலைமையில் இருப்பீங்க. ஃபேமிலியோட ஒரு அவுட்டிங் போகலாமா அப்படின்னு மனசில் ஓடும். பட்ஜெட்டை போட்டு போயிட்டு வாங்க. மாணவர்கள் உங்களுடைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே travels and tours, transport company, event management company, advertisement company நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஓவர் ஸ்பீட் வேண்டாம். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி சில பேருக்கு வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்ப சுவாமி வழிபாடு. ஐயப்பனுக்கு நீங்கள் துளசி மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மிதுன ராசி என்பர்களே, சின்ன சின்ன விஷயங்கள்ல புரோகிரஸை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இப்போ நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கணும்னா அதுக்கு பல விஷயங்கள் பண்ணணும். ஒரு விஷயம் நல்லபடியாக நடக்கணும்னா ஸோ அதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போக முடியும். அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்புக்கு நமக்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்கணும். ஸோ அது உங்களுக்கு தரக்கூடிய நாளாக இருக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். மாணவர்கள் குறிப்பாக வெளிநாட்டில் பார்ட் டைம் ஜாபுக்காக ட்ரை பண்ணும் மாணவர்கள் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வச்சிருக்கிறவங்க, பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி விநாயகர் வழிபாடு. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தினிடம்பிலே போலுமைத்தனை நந்தி மகந்தனை ஞானக்குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றி செய்கின்றோமே அப்படின்னு விநாயகரை துதிய பாடுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கடகராசி என்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சோம்பேறித்தனத்தை தூக்கி போடுங்க ஒரு சைடில். எனர்ஜெட்டிக்காக இருங்க. ஞாயிற்றுக்கிழமை தானே, பன்னெண்டு மணிக்கு எழுந்துக்கலாம், ரெண்டு மணிக்கு எழுந்துக்கலாம், அந்த கதையே வேண்டாம். சுறுசுறுப்பாக காலையிலே எழுந்து பண்ண வேண்டிய விஷயங்களெல்லாம் பண்ணுங்க. யோகா ட்ரைனராக இருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்கள், அதே மாதிரி பியூட்டி பார்லர் நடத்துபவர்கள், பியூட்டிஷியனாக இருக்கிறவங்க, சலூன் நடத்துகிறவங்க, ஹேர் ட்ரெஸ்ஸராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் நல்ல வாய்ப்புகளையும் தரக்கூடிய நாள். பயன்படுத்திக்கங்க. மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க.
காதலர்களுக்கிடையே அருமையான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. குபேரருக்கு நீங்கள் லட்டு நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. சிம்மராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். ஏதாவது ஒரு செலவு, எதிர்பாராத செலவு. ஞாயிற்றுக்கிழமை வேற வீட்டில் சொல்கிறாங்க வெளியில் போய் சாப்பிட்லாம், ஹோட்டலுக்கு போவோம், ரெஸ்டாரண்ட் போவோம், முடிஞ்சுதா? ஸோ அதனால் செலவை கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். வண்டி வாகனங்களால் சில தேவையில்லாத செலவு வந்து சேரும். வெஹிக்கிளை மாற்றணும், எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், இந்த மாதிரி மனசில் ஓடும், பார்த்து பண்ணுங்கள். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே அட்மிட் ஆகி சர்ஜரியோ ஆப்ரேஷனோ செய்து கொண்டவருடைய உடல்நிலையிலே முன்னேற்றம் ஏற்படும். ஆன்மீகத்திலே சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதேங்கிற துதியை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கன்னிராசி அன்பர்களே, நிறைவான நாள். சந்திராஷ்டமம் முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் ரெண்டு மூணு நாளாக அப்படி இப்படி இருந்தது, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஃப்ரான்ச்சைசி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோல்சேல் வியாபாரம் செய்பவர்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டிலே இருந்த குழப்பங்கள் குறையும் அல்லது நீங்கும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. அண்ணாவுக்காக இவ்வளோ பண்ணேனே, தம்பிக்காக இவ்வளோ பண்ணேனே அப்படின்னு மனசில் போட்டு ஒரு ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. கலைஞர்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். பெண்கள் உங்களுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் உண்டாகும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபுராணம் பாடி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. துலாம் ராசி அன்பர்களே, அமைதியா இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கு சுவாதி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. புது முயற்சியை தள்ளி போடுங்க. அதே மாதிரி பணக்கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. நண்பர்கள் விஷயத்தில் கவனம் தேவை. ஏதாவது ஆன்லைன் ஸ்கேமில் மாட்டிக்காதீங்க.
அஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா மூணு மாதத்துல உங்களுக்கு அது அப்படியே டபுள் ஆகிடும்னு எவனாவது சொல்லுவான். அதெல்லாம் நம்பி எதுலையாவது போய் மாட்டிக்காதீங்க. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் கவனம் தேவை. காய்ச்சல், ஜுரம், சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆரோக்கியமான உணவை எடுத்துங்க, தைரியமாக இருங்க. மனசை அலைபாய விடாதீங்க. மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. உங்களை காக்கும் வழிபாடு. கால பைரவருக்கு நீங்கள் இரண்டு மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். பிஸ்னஸை பொறுத்தவரை ஏதாவது நல்ல நியூஸ் வந்து சேரும். கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ், ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுறவர்களுக்கு சம்பந்தமான விஷயங்களில் ப்ரோக்ரஸ் இருக்கும். டைல் சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், டயர் கடை வைத்திருப்பவர்கள், பேட்டரி கடை வச்சிருக்கிறவங்க, ஹோம் அப்ளையன்சஸ் ஷோரூம் கடை வைத்திருப்பவர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம், மொபைல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பெண்கள் புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டாகும். ஆண்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஆயிலியான ஃபுட்டை தவிர்க்கிறது நல்லது. கலைஞர்கள் கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமிக்கு தாமரை பூவால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. தனுசு ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். எந்த விஷயத்துலனா டிரைவிங் பண்ணும் பொழுது, வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஹைவேல எல்லாம் டிரைவ் பண்ணும் பொழுது கமர்ஷியல் வெஹிக்கிளாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுவது அவசியம். மாணவர்கள், காமர்ஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். அதே மாதிரி படித்து முடிச்சுட்டு வேலை தேடும் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். கிடைக்கிற வாய்ப்பை ஏ அதை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் நல்லது. College, university, deemed university, education institutions, consultancy இதெல்லாம் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை ஓம் சரவண பவ அப்படிங்கிற நாமத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு.
மகர ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். சில நேரத்தில் நமக்கு இமிடியேட்டாக கிடைக்காது, அதனால் டிசப்பாயிண்ட் ஆகிடக்கூடாது. நம்ம முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கணும். ஆனால் நிச்சயமாக நமக்கும் காலம் வரும், காலம் கனியும், நமக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கணும். மளிகை கடை வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், எண்ணெய் கடை, அரிசி கடை, ஆயில் மில், ரைஸ் மில், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், நாட்டு மருந்து கடை, பூஜை பொருட்கள் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வரன்கள் விஷயத்தில், தெரியாத வரன்கள் விஷயத்தில் கவனம் தேவை. தெரியாதன்னா ஏதாவது மேட்ரிமோனியல் சைட்டோ இல்லை யாராவது ரெஃபர் பண்ணி புரோக்கர் மூலமாக, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனுக்கு நீங்கள் இரத்த குங்குமம், சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கும்பராசி அன்பர்களே, பொறுப்புகள் கூடும் நாள். ஆஃபீஸில் புதுசாக ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து சேரும், இல்லை வீட்டில் ஏதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து சேரும். ஏற்கனவே குடும்பத்துக்காக எவ்வளோ பண்ணிகிட்ருக்கேன், சரி இதையும் சேர்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி மனநிலைமையில் இருக்க வேண்டிய நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில பேருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். சட்டத்துறையில் இருக்கிறவங்க, வக்கீலாக, லாயராக இருப்பவர்கள், லா கன்சல்டன்ட் நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அரசு ஊழியர்கள் வேலையில் கவனம் தேவை. பிரயாணங்கள், பயணங்களின் பொழுதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே மீடியா கம்பெனி நடத்துகிறவங்க, சோஷியல் மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் தாளம்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மீன ராசி அன்பர்களே, நிறைவான நாள். ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இந்த நாளில் இந்த விஷயத்தை பண்ண அப்பா சந்தோஷமா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுல ஒரு திருப்தி உண்டாகும். கலைஞர்கள் பணவரவு உங்களுக்கு உண்டு. வெளிநாட்டிலேருந்து தாய்நாடு சொந்த ஊருக்கு வர்றவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். டிரைவிங் செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. மாடலிங் செய்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், டெய்லரிங் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள் எக்ஸாம்ஸில் வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க.
பெண்கள் சில விஷயங்கள்ல அவசரம் காட்டக்கூடாது. காதலர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். தம்பதிகள் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தமான டிஸ்கஷன் சாதகமாக அமையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. ஓம் சுதர்சனாய வித்மகே ஹேதிராஜாய தீமஹி தன்னோ சக்கர பிரஜோதயாது. காயத்ரியை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. நன்றி, வணக்கம்.